அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 3ஆம் நாள். மேசராசி நேயர்களுக்கு இன்று மனதில் சந்தோஷங்கள் உண்டு. ரிஷபராசி நேயர்களுக்கு அலுவலகத்தில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. மிதுனராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களால் அலைச்சல்கள் ஏற்படும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிம்மராசி நேயர்களுக்கு மருத்துவ செலவுகள் குறையும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று வழக்கு விசாரணைகளில் வெற்றிகள் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு வண்டி வாகன யோகங்கள் அமையும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று கடன் தொல்லைகள் குறையும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று காதல் வாழ்க்கையில் வெற்றிகள் கிடைக்கும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று மாலையில் நல்ல செய்திகள் உண்டு. கும்பராசி நேயர்களுக்கு இன்று வார்த்தைகளில் கவனம் தேவை. மீனராசி நேயர்களுக்கு இன்று சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை பலப்படும். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.